அரசியல்வாதிகளின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை பாரதூரமானதல்ல, அமைச்சர் தகவல். அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது உள்ளூராட்சி சபை தலைவர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு வழங்குவதற்கு தற்போதைய பாதுகாப்பு நிலைமை பாரதூரமானதாக இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வழக்கமான அடிப்படையில் அனைத்து அரசியல் பிரமுகர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டிய அளவுக்கு நிலைமை மோசமானதாக இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நம்பகமான அச்சுறுத்தல்கள் இருக்குமானால் அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுக்கும் என அவர் உறுதியளித்துள்ளார். அச்சுறுத்தல் உள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான ஆகியோருக்கு தற்காலிக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரும் அச்சுறுத்தல்கள் அவர்களின் பொதுப்பணிகளிலிருந்து வருகின்றதா அல்லது தொடர்பில்லாத சட்டவிரோத நடவடிக்கைகளிலிருந்து வருகின்றதா என்பது குறித்து தனக்கு நிச்சயமற்ற நிலை இருப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். வத்திக்கான் வெளிவிவகார அமைச்சர் இலங்கை வருகை. வத்திக்கான் வெளிவிவகார அமைச்சரான பேராயர் பால் ரிச்சர்ட் கல்லாகர் எதிர்வரும் மூன்றாம் திகதி முதல் எட்டாம் திகதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளவுள்ளார். இரு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை வலுப்படுத்தல் மற்றும் மோதலுக்கு பின்னரான நல்லிணக்கத்துக்கு ஆதரவளிப்பதில் திருச்சபையின் தொடர்ச்சியான ஈடுபாட்டை இந்த விஜயம் அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித கேரத்தின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் இடம்பெறுகிறது. இலங்கைக்கும் வத்திக்கானுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவுடன் இந்த விஜயம் அமைந்துள்ளது. தங்கியிருக்கும் காலத்தில் பேராயர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் சிரேஷ்ட அரசாங்க அதிகாரிகளை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு மற்றும் பகிரப்பட்ட மனிதாபிமான முன்னுரிமைகள் குறித்தும் கலந்துரையாடுவார். கொழும்பில் உள்ள காலிமுகத்திடலில் உள்ள விருந்தகத்தில் ஐந்து தசாப்த கால ராஜதந்திர பங்களிப்பை கொண்டாடும் வகையிலான நினைவு பேருரை ஒன்றை அவர் நிகழ்த்தவுள்ளார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள பல மத மற்றும் கலாச்சார தலங்களுக்கு அவர் விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த விஜயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வத்திக்கான் வழங்கும் ஒருமைப்பாட்டையும் சர்வமத நல்லிணக்கத்திற்கான அதன் ஆதரவையும் வலியுறுத்துகின்றது. வெளிநாடு செல்ல காத்திருப்போருக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய எச்சரிக்கை. சமூக ஊடகங்கள் மற்றும் யூடியூப் தளங்களினூடாக வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக பண பண மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பணியகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் பணியகத்தின் எந்தவித அனுமதியுமின்றி சமூக ஊடகங்கள் ஊடாக கலந்துரையாடல்கள் நடத்தி இந்த பண மோசடிகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த விளம்பரங்களில் பெரும்பாலானவை போலி விளம்பரங்கள் என்றும் அவற்றுக்கு பணியகத்தின் அனுமதி பெறப்படவில்லை என்றும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதால் இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பணியகம் அறிவித்துள்ளது. இதற்கிடையில் சமூக ஊடகங்களில் விளம்பரம் செய்வதுடன் சிங்கப்பூரில் உள்ள தொழிற்சாலைகளில் உற்பத்தி உதவியாளர் சேவைகள் வழங்குவதாக கூறி எழுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வரையான பணத்தை மோசடி செய்த ஒருவரை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். விசாரணையில் சந்தேக நபர் மூன்று வருடங்கள் சிங்கப்பூரில் கல்வி கற்றவர் எனவும் தெரிய வந்துள்ளது. அங்கு அவர் அறிமுகமான ஒரு நிறுவனத்துக்கு தொழிலாளர்களை அனுப்புவதாக கூறி நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வசிக்கும் ஐந்து பேரிடம் பணம் பெற்றுள்ளார். ஆனால் உறுதியளித்தபடி வேலைவாய்ப்பை வழங்கவில்லை என்பது பணியகத்தின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டணம். பொருட்களை கொள்வனவு செய்யும் போது இலவசமாக வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டணம் அறவிடப்படவுள்ளது. நுகர்வோருக்கு வழங்கப்படும் பொலித்தீன் பைகளின் விலைகள் இன்று முதல் விலை பட்டியலில் உள்ளடக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி சொப்பிங் பைகள் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. வாடகை வாகன சேவைகள் இன்று முதல் தரவுகள் சேகரிப்பு ஆரம்பம். வாடகை வாகன பயண சேவைகளை ஒழுங்குபடுத்துவதற்கான நடவடிக்கையில் முதல் கட்டமாக இன்று நவம்பர் முதலாம் திகதி முதல் தரவுகள் சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் நிலான் மிராஸ்டோ இந்த தகவலை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நிறைவேற்றப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இலக்கம் எட்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு திருத்த சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. இதன் மூலம் பயணிகள் போக்குவரத்தில் ஈடுபடும் முச்சக்கர வண்டிகள், பாடசாலை வாகனங்கள், அலுவலக போக்குவரத்து வாகனங்கள், சிறப்பு சுற்றுலா வாகனங்கள், வாடகை வாகனங்கள், உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் பற்றிய தகவல்கள் ஆகியவற்றின் தகவல்களை சேகரிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கெகல்பத்ர பத்மேவிடம் துப்பாக்கியை பெற்றவர் கைது. கெகல்பத்ர பத்மேவிடமிருந்து கைத்துப்பாக்கியை பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டில் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்குடியைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவரே குறித்த துப்பாக்கியுடன் கைதாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மினுவாங்குடியில் உள்ள குறித்த தொழிலதிபரின் வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது துப்பாக்கியுடன் பதிமூன்று தோட்டாக்களையும் காவல்துறையினர் கைப்பற்றியுள்ளனர். ஹீனட்டியன மகேஷ் என்பவர் குறித்த தொழிலதிபருக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. குறித்த அச்சுறுத்தல் தொடர்பில் குறித்த தொழிலதிபர் கெகல்பத்ர பத்மேவுக்கு அறிவித்துள்ளார். அதன் பின்னர் பத்மே குறித்த தொழிலதிபருக்கு துப்பாக்கியை வழங்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதற்காக தொழிலதிபர் கெகல்பத்ர பத்மேவுக்கு மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கியுள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நவம்பர் நான்காம் திகதியுடன் காப்போத்த உயர்தர பரீட்சை தொடர்பான வகுப்புகளுக்கு தடை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை தொடர்பான அனைத்து வகுப்புகள், கருத்தரங்குகள், பயிற்சி செயலமர்வுகள் மற்றும் விரிவுரைகள் அனைத்தும் எதிர்வரும் நவம்பர் மாதம் நான்காம் திகதியுடன் தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நவம்பர் நான்காம் திகதி நள்ளிரவு முதல் பரீட்சை நிறைவடையும் வரை வகுப்புகளை நடாத்துவதற்கு தடை செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. உலகையே திரும்பி பார்க்க வைத்த இலங்கை. இந்த ஆண்டின் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரையான காலப்பகுதிக்குள் ஒரு லட்சத்து ஐம்பத்து மூவாயிரத்து அறுபத்து மூன்று சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். அதன்படி ஜனவரி முதல் அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை பதினெட்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்து ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு லட்சத்து இருபதாயிரத்து முப்பத்து மூன்று ஆகும். அத்துடன் ஐக்கிய ராச்சியத்திலிருந்து ஒரு லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து இருபத்தி ஒரு சுற்றுலா பயணிகளும், ரஷ்யாவிலிருந்து ஒரு லட்சத்து முப்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று நான்கு சுற்றுலா பயணிகளும், ஜேர்மனியிலிருந்து ஒரு லட்சத்து பதினையாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு சுற்றுலா பயணிகளும், சீனாவிலிருந்து ஒரு லட்சத்து பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு சுற்றுலா பயணிகளும் வருகை தந்துள்ளனர்.
நெரிசலான இடங்களில் பயணிக்கும் பொதுமக்களுக்கு காவல்துறை எச்சரிக்கை. பொது போக்குவரத்து மற்றும் நெரிசலான இடங்களில் பயணிக்கும் போது பொதுமக்கள் தமது உடைமைகள் குறித்து அவதானமாக செயற்படுமாறு காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சன நெரிசலை பயன்படுத்தி குற்றவாளிகள் உடைமைகளை திருடுவதற்கு முயற்சிக்கலாம் என்ற சந்தேகத்திலேயே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொது இடங்களில் மக்கள் தம்மை பாதுகாத்துக் கொள்ளும் முறை குறித்து அறிக்கையொன்றையும் காவல்துறை ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ளது. அத்துடன் திருட்டு அல்லது அதற்கான முயற்சி எடுக்கப்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள காவல் நிலையத்தில் முறையிடுமாறும் அல்லது ஒன்று ஒன்று ஒன்பது என்ற காவல்துறையினின் அவசர அழைப்பிற்கு தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நீரில் அடித்து செல்லப்பட்ட இலங்கை பெண் உட்பட நான்கு பெண்கள் தமிழகத்தில் சோகம். இலங்கை பெண் உட்பட நான்கு பெண்கள் பலத்த அலைகளில் அடித்து செல்லப்பட்டு நீரில் மூழ்கி இறந்த சம்பவம் தமிழகத்தில் பதிவாகியுள்ளது. எண்ணூர் அருகே கடலில் இந்த சம்பவம் நேற்று ஏற்பட்ட போது பதினேழு முதல் முப்பது வயதுக்குட்பட்ட நான்கு பெண்கள் உயிரிழந்துள்ளனர். அலையால் அடித்து செல்லப்பட்ட பின்னர் குறித்த பெண்களின் சடலங்கள் அனைத்தும் அதே இடத்தில் கரையொதுங்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள இலங்கை ஏதிலிகள் முகாமில் வசிக்கும் தேவகி செல்வம் என்ற பெண்ணும் தமிழகத்தைச் சேர்ந்த ஏனைய மூன்று பேருமே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.